Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மளோடு வழக்குரைஞர் மாரிஸ்குமார் இணைந்திருக்கிறார். சார், இப்போ ஒரு சட்டம் தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று சட்டப்பேரவையிலையும் வலியுறுத்தப்படுகிறது. அதே போல வெளியிலையும் ஒரு மாநாடெல்லாம் நடத்தி சமூக பாதுகாப்பு RTI, தகவல் பெறும் உரிமை சட்டத்துடைய ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்போ தனிச்சட்டம் இயற்றுறதுல எதுவும் நடைமுறை சிக்கல் இருக்கா? ஏன் இவ்வளவு கோரிக்கை வந்து அரசு மௌனமாக இருக்கு?
சார், தனி சட்டம் ஏற்றுறதுல மெஜாரிட்டியா இருக்கிற திமுக கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்கள் மீது அக்கறை இருந்தால் கண்டிப்பா அவங்க தனி சட்டத்தை வந்து இதுல ஏற்றலாம், அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா இப்போ வந்து டோட்டல் ஃபெயிலியர் பாருங்க. அதாவது போலீஸ் மந்திரியா இருக்கக்கூடிய ஸ்டாலின் கையில இருக்கக்கூடிய அந்த டிஜிபி பதவியை சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தமிழ்நாட்டுல ஒரு higher post in police department வந்து டிஜிபி போஸ்ட், அந்த போஸ்ட்டை நிரப்புறதுக்கு அவங்களுக்கு வழி தெரியல. 3 மாசத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணி அனுப்பணும், அதையும் அனுப்ப முடியல. அப்போ அது மொத்தத்துக்கு வந்து நிர்வாக சீர்கேடாக தான் பார்க்கப்படுகிறது. நீங்க சொல்ற பாதுகாப்பு சட்டம் நாங்க வழக்கறிஞர் நாங்களே வந்து பல்வேறு இடங்கள்ல பாதிக்கப்பட்டு போன வாரம் கூட பாத்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளையை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், பகலவன்கிற ஒரு வழக்கறிஞரை வாக்கிங் போகும்போது கல்லாலே அடிச்சு கொண்டிருக்காங்க சார். ஒரு வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்ல. இதே போன்று இந்த திமுக ஆட்சியில கண்டினியூவா வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. அதே போல நீங்க சொன்ன மாதிரி அதிகாரிகள், நம்ம திருநெல்வேலியில ஒரு விஏஓ மணல் திருட்டு கும்பலுக்கு தகவல் கொடுத்தாருங்கிறதுக்காக அவரையும் வந்து கொலை பண்ணாங்க. அதை தொடர்ந்து அங்க பிஜிலிங்கிற ஒரு இவரு நம்ம வக்பு இடத்தை ஆக்கிரமிச்சுட்ட ஒரு நபர் மீது அவரே பேட்டி கொடுத்திருக்காரு, பேஸ்புக்ல போட்டிருக்காரு, எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு. ஆனா இதே அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் துணையோட அவரையும் வெட்டி கொலை பண்ணாங்க. அப்ப ஆக மொத்தத்துல இந்த கவர்மெண்டோட டோட்டல் ஃபெயிலியர் தான் நம்ம வந்து பார்க்கணும் சார். அது மட்டும் இல்ல, இப்போ நீங்க வந்து திருச்சி பக்கத்துல இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு சார். அது இது வரைக்கும் வெளி கொண்டு வரல. ஆனா அந்த இறந்த நபர் அதிகாரியோட டிஆர்ஓ கேடர்னு நினைக்கிறேன் அந்த அம்மா வந்து ஆக்சிடென்ட்ல கொல்லப்படுறாங்க. அது ஆக்சிடென்ட் கேஸா தான் இதுவரை வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆனா அவங்க வீட்டில் உள்ள நபர்கள்ட்ட பேசினப்போ, சார் எங்களுக்கே சந்தேகமா இருக்கு, ஏன்னா திருச்சி பகுதிகளில் இந்த மணல் திருட்டு வந்து எங்க அக்கா அதிகமா கேட்டாங்க செஞ்சாங்க, அதனால கூட நடந்திருக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு கூட ஒரு அச்ச உணர்வு இருக்கு. ஆனா அவங்க நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு பயப்படுறாங்க. காரணம், ஆட்சியாளர்கள் மீது அவங்களுக்கு வந்து முழுசா வந்து நம்பிக்கையே கிடையாது. நம்ம கோர்ட்டுக்கு போனா ஒருவேளை நமக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடுமோ அப்படின்னு ஒரு அச்ச உணர்வு இருக்கு. இது காரணம், கரவேட்டி கட்டினவன் பூரா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உட்காந்து ஆக்கிரமிச்சு கட்ட பஞ்சாயத்து. சார் சொன்ன மாதிரி இப்பெல்லாம் வந்து 5000 10,000த்துக்குலாம் வேலை இல்லை சார்.
இந்த மதுரையில டிசிபின்னு சொல்லி ஒரு குற்றப்பிரிவு இருக்கு. இப்ப கூட நம்ம இவங்களோட நம்ம மாநகராட்சியோட ஊழலை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அங்க உள்ள அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா வசூல் அதிகாரிகளை கலெக்ஷன் ஏஜென்ட் மாதிரி செயல்படுறாங்க சார். ஆனா அப்பரண்டா ஒரு வழக்குல வந்து விசாரணைக்கு போயிருக்கும் போது 1 கோடி கொடுங்க, 2 கோடி கொடுங்க, செட்டில்மெண்ட் பேசுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. இது போன்ற நிகழ்வு எப்பயுமே திமுக ஆட்சியில தான் சார் நடக்கும். நீங்க இந்த 5 வருஷத்தை விட்டுட்டு இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடந்ததுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் எல்லாம் எடுத்து பாருங்க, இதே போலதான் நடக்கும். காரணம், திமுக ஆட்சிக்கு வந்துட்டா அதிகாரிகளோட கண்ட்ரோல் ஆட்சியாளர்கள் கையில இருக்காது. அந்த ஒரு காரணத்தினாலதான் தமிழகத்தில் இப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போய் சந்தி சிரிக்குது.
நன்றி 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 மாரிஸ்குமார்.
ஸ்டாலின் மாடல்.
வழக்குரைஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, என்ன சட்ட பாதுகாப்புக்காக வக்கீலை தான் தேடி போவாங்க, அந்த வக்கீல்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார், இப்போ தொடர்ச்சியாக சமூக செயற்பாட்டாளர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள் மட்டுமல்ல, வழக்குரைஞர்கள் அல்லது இந்த சமூகத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள், செயற்பாட்டாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை, சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு, காவல் நிலையங்கள் கட்ட பஞ்சாயத்து நடைபெறுகிற இடங்களாக இருக்குன்னு வழக்குரைஞர் மாரிஸ்குமார் சொல்றார். இப்படி ஒரு நிலைமை ஏற்படுவதற்கு என்ன காரணம், என்ன சார் தீர்வு தான் இருக்கு?
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா மகேஷ், நீங்க ஜெபராஜ் ஐயா அவர் வந்து செயற்பாட்டாளர், கல் குவாரிகளுக்கு வந்து அனுமதி மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு பண்ணாரு. அப்புறம் மணல் கடத்தல் தடுப்பு அடுத்த ஒரு VAO அவரும் வந்து கொல்லப்பட்டவரும் சமூக செயற்பாட்டாளர் தான். இப்போ கிட்டத்தட்ட நாமக்கல்ல ஒருத்தர் வந்து பைக்ல ஏற்றி கொல்லப்பட்டார், காயமடையப்பட்டார்னு நினைக்கிறேன். இப்படி தொடர்ந்து 4.5 ஆண்டு காலமாக இந்த கனிம வளங்கள், தமிழ்நாட்டோட வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய எவரை சுட்டி காட்டினாலும் அவர்கள் மீதெல்லாம் வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்துவது திமுகவோட இயல்பா இருக்கு. அப்ப இவர்கள் எதற்காக திமுக என்கிற கட்சி என்பது எதற்காக அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? அப்போ நீங்க ஒரு குறைய சுட்டி காட்டுறாங்க, ஆளே இல்லாத ரோட்ல வந்து எதுக்குமா ரோடு போடுறீங்க அப்படின்னு கேட்டார் திருப்பூர்ல ஒருத்தர், ஒரு சமூக செயற்பாட்டாளர் ஒரு புகார் கொடுத்துட்டாரு. ஒரு காரை ஏற்றி கொள்ள வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதுல என்ன கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வரப்போகுதா அந்த சாலையில? அது இல்ல காரணம். அதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமாக தாங்கள் கொள்ளையடிக்கக்கூடியதை வந்து சமூக செயற்பாட்டாளர்லாம் வந்து வெளில கொண்டு வர்றாங்க. அதற்காக அவர்களை வந்து யாருமே உயிரோடு வைத்து விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இது நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில தான் அதிகமா நடைபெறுகிறது அப்படிங்கிறது இப்போ அதான் உண்மையா இருக்கு. என்ன காரணம்னா இந்த மணல் கொள்ளை எல்லாமே வந்து, அதாவது நீங்க வந்து அதிமுக ஆட்சியில வந்து குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது, ஆனால் எல்லை மீறி எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? எல்லை மீறி எடுக்கப்பட்டது, வரம்பு மீறி எடுக்கப்பட்டது, அப்படி எடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியவர்களை கொலை செய்வது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில தான் அதிகமா நடக்கிறது அப்படிங்கிறது தான் நடைமுறை உண்மையா இருக்கு. ஆக இவங்க இது வந்து முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாது, பாவம் அவருக்கு அதெல்லாம் தெரியுமா தெரியாது. ஆனால் ஆங்காங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் எல்லாமே வந்து குறிப்பாக திமுக கட்சிக்காரர்களை இது வந்து ரொம்ப சுலபமா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுது. இது மிகப்பெரிய அவல நிலை. இது தொடர்ந்தால் தமிழ்நாடு என்பது மிகப்பெரிய ஒரு பேரபாயத்தை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது உண்மை மகேஷ்.
நன்றி விஸ்வா. இந்த நாட்டிற்கு
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.